Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றி வித்தியாசமான கோவில்கள், வித்தியாசமான பரிகாரங்கள், எந்தெந்த உடல் உபாதைகளுக்கு எந்தெந்த கோவில்கள் சிறந்து விளங்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம பதிவில் வந்து சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான கோவில், இந்த கோவிலை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பெருமாள் கோவிலை பார்த்துறோம், ஆனால் வெற்றியை அள்ளித்தரும் பெருமாள் கோவிலாக இந்த கோவில் விளங்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஓணம் பண்டிகை கொண்டாடுற ஒரே பெருமாள் கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் தங்க சடாரி வந்து சாத்தப்படுது. அந்த தங்க சடாரியோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோ பியோர் கோல்டனால தங்க சடாரி அத்தனை பேருக்கும் வருஷத்தில் ஒரு நாள் வந்து சாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்று. வாங்க இந்த கோவில் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பெருமாள் கோவிலை பற்றி நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு வெற்றியை அள்ளித்தர பெருமாள் கோவிலாக விளங்குறது அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில். இது வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் மதுரையில் திருக்கூடல் அப்படிங்கிற புராண பெயரோட விளங்குற ஒரு கோவில். மூலவர் கூடலழகர், உற்சவர் வந்து பார்த்திங்கன்னா வியூக சுந்தரராஜர் அப்படின்னு அழைக்கிறாங்க. தாயார் வந்து மதுரவல்லி தாயாராக நம்மளை வந்து அருள்பாலிக்கிறாங்க. கோவிலோட முகவரி அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில், மதுரை, மதுரை மாவட்டம். கோவில் நடை காலை ஆறு ஆறுலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை நடை திறந்திருக்கும். மாலை நான்கிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும். வைகுண்ட ஏகாதசி நவராத்திரி விழா இங்கே மிக விமர்சையாக கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மதுரை மாநகரில் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற கோவில் இது. இந்த கோவில் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து கிழக்கு பகுதியில் மேற்கு வடம்போக்கு தெருவில் ஐந்து கலசத்துடன் கூடிய அஞ்சு நிலை ராஜகோபுரம், எட்டு பிரகாரங்கள் அப்படின்னு வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான கோவில். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் இது நான்காவது ஸ்தலம். இந்த கோவில் மூலவர் பெயர் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கூடலழகர். இந்த பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற எந்த கோவிலையும் இல்லாத மாதிரி இந்த கோவிலில் பெருமாள் மூன்று கோலங்களில் காட்சி தர்றது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அஷ்டாங்க விமானத்தில் கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த கோலத்திலையும், இரண்டாவது தளத்தில் சூரியநாராயணர் அப்படிங்கிற நின்ற கோலத்திலையும், மூன்றாவது தளத்தில் பார்க்கடல்நாதர் அப்படிங்கிற பள்ளிக்கொண்ட கோலத்திலையும் வந்து காட்சி தராரு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவங்களில் உணர்த்தும் வகையில் ஐந்து கலசத்துடன் கூடிய ஐந்து நிலை ராஜகோபுரம் வந்து அமைஞ்சிருக்கு. எட்டெழுத்து மந்திரத்தை உணர்த்துற வழியில் எட்டு பிரகாரங்களும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற உற்சவர் வியூக சுந்தரராஜன் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி சரியாக திட்டமிட்டு வியூகம் அமைச்சு செயல்பட்டால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவ்வாறு எதிலும் வெற்றி தரும் அழகராக இவர் திகழ்வதனால இந்த பேரே வந்து அழைக்கப்படுறாரு. இந்த பகுதியை ஆண்ட மன்னர்கள் போர் புரிய செல்றதுக்கு முன்னாடி இவரை வேண்டி வெற்றிக்காக வியூகம் அமைச்சு அதுக்கப்புறமா போய் போர் புரிஞ்சு வெற்றி வந்து பெற்றதா வந்து சொல்கிறாங்க.
கூடலழகர் கோவிலில் விமானம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த அஷ்டாங்க விமானத்துக்கு கீழே தளத்தில் கூடலழகர் ஸ்ரீதேவி பூதவிடம் அமர்ந்த குளத்தில் வந்து காட்சி தரது ரொம்ப அற்புதமாக இருக்கும். பூவராக லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணர், ஆழ்வார்கள், வைணவ ஆச்சாரியர்கள் விமானத்தில் தரிசிக்க முடியும் நம்மளால். மதுரை கூடலழகர் கோவிலில் விமானத்தில் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் தொடர்பான கதைகளை வந்து சுதை சிற்பங்களாக செஞ்சு வச்சிருக்கிறது இன்னும் தனி சிறப்பு. இதில் ராமர் பட்டாபிஷேகம் ரொம்ப ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இந்த விமான கலசத்தில் நிழலில் எந்த பொழுதில் தரையில் வந்து விழுந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கலை அம்சத்துடன் இது கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இந்த கோவிலில் விமானம் கிரிவலம் போன்று வலம் வந்து வழிபடுறது இன்னும் சிறப்பான அம்சமாக இருக்குது. பெரும்பாலான பெருமாள் கோவிலில் பார்த்திங்கன்னா வெள்ளி அல்லது தங்கமுலாம் பூசிய எடை குறைந்த சடாரிகளை வந்து கொண்டே பெருமாளோட திருவடி ஆசி வந்து வழங்கப்படுது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எடையுள்ள தங்க சடாரி வந்து இருக்குது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் இந்த சடாரியை கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கப்படுது. இது ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான விஷயம். யா எங்குமே கிடைக்காத ஒரு விஷயம். பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடிய இந்த ஸ்தலத்துக்கு அவருக்கு காட்சி தந்த மகாவிஷ்ணு ஐஸ்வர்யம் தரும் தன்னோட பாதத்தை தரிசனத்தை காட்டி அருள்பாலிச்ச ஸ்தலம். அதனால் இந்த சடாரி சேவை வந்து அதன் நினைவாக சாத்தப்படுதுன்னு வந்து சொல்கிறாங்க. கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா பன்னெண்டு தமிழ் மாதங்களையும் பல்வேறு விழாக்கள் வந்து கொண்டாடுறாங்க. பொதுவாக முருகன் கோவிலில் பக்தர்கள் பால் குடம் எடுப்பது போல பக்தர்கள் இங்கே தாயார் மதுரவல்லிக்கு பால் குடம் நேர்த்திக்கடனாக வந்து செலுத்துகிறாங்க. நவராத்திரி பின்பு தாயாரை சாந்தப்படுத்தும் விதமாக புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு இந்த வழிபாடு நடைபெறுது. பொதுவாக சைவ சமய கோயில்களில் மட்டுமா நவகிரக சன்னதி வந்து இருக்கும். வைணவ சமய கோயில்களில் நவகிரக சன்னதிக்கு பதிலாக சக்கராத்தாழ்வார் சன்னதி வந்து இருக்கிறது வழக்கம். வைணவ ஸ்தலமான இந்த கோவிலில் நவகிரகங்களோட சன்னதியும் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னும் வந்து தனி சிறப்பு. ஒன்பது கிரகங்களையும் வணங்கும் விதமாக தசாவதார ஸ்லோகமும் வந்து அமைஞ்சிருக்கு. மாதிரி தமிழகத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடுற ஒரே பெருமாள் கோயில் இதுன்னு சொல்கிறாங்க. திருவோணம் அன்னைக்கு விசேஷ பூஜை வந்து நடைபெறுது. சங்க காலத்தில் பாண்டிய மன்னனான தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் கூடலழகருக்கு பல திருவிழா திருவிழாக்கள் எடுத்து மகிழ்ந்திருக்காங்க. ஆவணி திருவோண நன்னாளில் சிறப்பான பல வழிபாடுகளும் வந்து செஞ்சுருக்காங்க. அதனை ஒற்றியே இதை மாதிரி ஒரு பண்டிகை இங்கே வந்து கொண்டாடுது. இந்த கோவிலில் உட்புற சுவர்களில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்து எம்பெருமான்களும் அந்தந்த ஸ்தலங்களுக்கு எவ்வித ரூபத்தில் எழுந்தருளிக்கிறாரோ அதே மாதிரியே வர்ண ஓவியங்களால் தீட்டப்பட்டிருக்கிறது. கண்கொள்ள காட்சியாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது துளசி மாலை அணிவித்து பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. இந்த கோவிலை வந்து ஒரு மண்டலம் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டாக்க நினைத்த காரியம் கை கொடுக்கும் அப்படின்னு அசையாத நம்பிக்கையாக வந்து இருந்துட்டுருக்கு.
முறை பார்த்தீங்கன்னா மதுரையில் தொடர்ந்து மழை வந்து பெஞ்சிட்டு இருந்ததா மக்கள் வந்து கடும் பாதிப்புக்கு உள்ளானாங்களாம். தங்களை வந்து மழையிலிருந்து காத்து அருளும்படி பெருமாளை வந்து மக்கள் வந்து வேண்டிக்கிட்டதா வந்து சொல்கிறாங்க. அவர்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற சுவாமி நான்கு மேகங்களை வந்து ஏவினாராம். அவை மதுரையை சுற்றி நான்கு மாடங்களாக ஒன்று கூடி மழையிலிருந்து மக்களை வந்து காத்ததா வந்து சொல்கிறாங்க. இவ்வாறு நான்கு மேகங்கள் ஒன்று கூடியதுனால இந்த ஸ்தலம் நான் மாட கூடல் அப்படின்னும் கூடல் மாநகர் அப்படின்னும் வந்து பெயர் பெற்றதா வந்து சொல்கிறாங்க. சுவாமியும் கூடலழகர் அப்படின்னும் வந்து பெயர் வந்து பெற்றார். ரொம்ப அற்புதமான ஸ்தலம். வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெற்றியை அள்ளித்தரக்கூடிய பெருமாளாக இவர் வந்து விளங்குறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா வருஷத்துக்கு ஒரு முறை தங்கத்தால் இருக்கிற சடாரியை வந்து பக்தர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி இந்த கோவிலை ஒரு மண்டலம் வந்து சுற்றினாக்க தொடர்ந்து சுற்றும் பொழுது நம் எத்தனை விஷயங்கள் வந்து நினைக்கிறோமோ அத்தனை விஷயங்களும் வந்து ஜெயமாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.